வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது புதன் பகவான் சஞ்சாரம் செய்யும் இக்காலத்தில் அதன் மூலம் உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் மேஷம், ரிஷபம், கடகம், கும்பம் ஆகிய இந்த நான்கு ராசி மக்களுக்கு அவர் நிதி வளத்தை பெருக்குகிறார் மற்றும் அவர்கள் வாழ்க்கையை வளமாக்கவும் செய்கிறார். இந்த மே மாத இறுதியில், அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பகவான் ரிஷபராசியில் ரிஷபராசியில் பயிற்சிக்கப் போகிறார். புத்திசாலித்தனம், தர்க்கம், வணிகம், குரல் மற்றும் மூலோபாயம் ஆகியவற்றின் கிரகமாக அவர் அனைத்து கிரகங்களின் இளவரசனாகவும் புதன் பகவான் இருக்கிறார். இவர் தற்சமயம் சுக்கிரன் மற்றும் சூரியன், குரு மற்றும் ரிஷபத்தில் பயணிக்க இருக்கிறார். சூரியனுடன் சேர்ந்து நான்கு கிரகங்களாக பயணிக்க இருக்கிறார். ஒரு ராசியில் நான்கு கிரகங்கள் சேர்ந்தால் அதை சதுர்கிரக யோக கிரகம் என்று கூறலாம். மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார். அதனால் புதன் புத்திக்கு அறிவு, வியாபாரம், குரல், தோல், செல்வம் மற்றும் தர்க்கத்தின் கிரகமாக அறியப்படக்கூடிய புதன் கிரகத்தினுடைய அதிபதி விஷ்ணு பகவான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்து சதுர்கிரக யோகத்தை உண்டாக்க போகிறார்கள். இது மிகவும் மங்களகரமான யோகமாக கருதப்படுகிறது. இந்த நான்கு கிரகங்களின் சேர்க்கையிலிருந்து உருவாகும் யோகம் அனைத்து ராசிகளையும் அதனதன் சொந்த வழியில் பலன்களை பெறப்போகிறார்கள். இருப்பினும் சில ராசி மக்கள் மிகவும் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். மற்றும் அவர்களின் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் பிரகாசமாக பிரகாசிக்கும் என்று நம்பலாம். ஆகவே அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி விரிவாக பார்ப்போம். புதன் சஞ்சாரம் மூலம் உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் மேஷம், ரிஷபம், கடகம், கும்பம் ஆகிய இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு நிதி வளத்தையும் மகிழ்ச்சியையும் அவர் பெற்று நலமுடன் வாழ்கிறார்கள். முதல் மேஷ ராசி. புதன் சஞ்சாரத்திலிருந்து உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் பல வருமான ஆதாரங்களை மேஷராசி மக்களுக்கு உருவாக்கும். இதனால் இவர்களுக்கு நிதி ரீதியாக முன்னேற உதவும். மேஷராசி மக்களின் முழு கவனமும் தங்களின் எதிர் நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதிலேயே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பணி நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் உட்பட பல பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது இவர்களுக்கு. இவர்கள் தங்கள் தொழிலை பற்றி பேசுகையில் தங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் முதலிடத்தை அடைய முழு ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடனும் கவனமுடனும் கடினமாக உழைப்பார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தொலைதூர இடங்கள் அல்லது வெளிநாடுகளில் இருந்து நல்லதொரு வேலைவாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது இவர்களை மிகவும் திருப்திப்படுத்தும்.
மேஷராசி மக்களின் சிறப்பான செயல்திறன் மற்றும் திறமை காரணமாக பதவி உயர்வு மற்றும் சில சிறப்பு ஊக்கத்தொகைகள் கூட இவர்கள் பெற்று மகிழ்வார்கள். மேஷராசி மக்கள் தங்கள் சொந்த வியாபாரத்தை நடத்துகிறார்கள் என்றால் அந்த வியாபார வேலையில் சிறந்த லாபம் ஈட்டுவதற்கு இவர்கள் உத்தியுடன் செயல்படுவதை முன்னெடுத்துச் செல்ல வேண்டிய சூழலும் இருக்கிறது. மேலும் உங்கள் எதிரிகளுக்கு எதிராக நீங்கள் ஒரு வலுவான போட்டியாளராக வருவீர்கள். நிதி கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பணத்தை பெறுவீர்கள். மேலும் நீங்கள் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் அதிக பணம் சம்பாதிக்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இந்த அதிர்ஷ்டமான யோகாவின் போது மேஷராசி மக்களுடைய தங்கள் உறவுகளின் அன்பையும் பரஸ்பர புரிதலையும் அமைப்பதில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். தங்கள் உறவுகள் அனைத்தும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பால் நிரப்பப்படும் என்பதை உணர்ந்து நலமுடன் வாழ்வார்கள். இந்த மேஷராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் சிறந்த நேரத்தை செலவிடுவார்கள். இதனால் இவர்களின் திருமண வாழ்க்கையை இன்னும் அழகாகவும் மென்மையாகவும் மாற்றக்கூடிய தன்மையில் இந்த யோகம் இவர்களுக்கு வழிநடத்தும். அடுத்து ரிஷபம். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையில் செழிப்பை கொண்டு வரும் பல புதிய வாய்ப்புகளை பெறப்போகிறார்கள். அதனால் தங்கள் முழு கவனம் தங்களது வேலையில் இருக்கும். இதன் விளைவாக உங்களை வெற்றி பாதையில் கொண்டு செல்லக்கூடிய சூழலை இந்த கிரகங்கள் எடுத்துச் செல்லும். இது தவிர உங்கள் பணியிடத்தில் நீங்கள் பெரிய ஒன்றை சாதிப்பீர்கள். மேலும் உங்கள் இலக்குகள் அடைவதில் உறுதியாக நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் தொழில் விஷயங்களில் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அல்லது வெற்றி பெற முயற்சித்தாலும் அதில் உங்கள் ஆர்வத்தை பெற்று நலமுடன் வெற்றி பெறுவீர்கள். மேலும் இந்த வேலைகளில் நீங்கள் மூழ்கி விடுவீர்கள். இது தவிர நீங்கள் நீண்ட பயணம் செல்ல வேண்டியிருக்க சூழலும் இருக்கிறது. மேலும் வெளிநாட்டிலிருந்து சில வே வேலை வாய்ப்புகளை ரிஷபராசிக்கு பெறக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஆகவே உங்கள் பணியிடத்தில் உங்களின் பணியுடைய பாணி உங்களை ஒரு குழு தலைவராக உயர வைக்கும். தங்கள் தொழிலை நடத்தும் ரிஷபராசி மக்கள் பங்கு சந்தை அல்லது பந்தயம் சந்தை மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதாவது திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ரிஷபராசி மக்களுடைய பொருளாதார ரீதி நிதி ரீதியாக பார்க்கும்போது ரிஷபராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல பணம் சம்பாதிப்பதை காணலாம். அதனால் இவர்கள் செல்வத்தில் உயர்வார்கள். அதே நேரத்தில் தங்கள் காதல் வாழ்க்கையை பற்றி பார்க்கும் பொழுது உங்கள் துணையுடன் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இதன் விளைவாக உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவு அன்பாலும் பாசத்தாலும் நிரப்பப்படும். மகிழ்ந்து வாழ்வீர்கள். ரிஷபராசி மக்களுடைய உடல்நலம் தொடர்பான விஷயங்களில் ரிஷபராசி மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு சுறுசுறுப்புடன் எப்பொழுதும் செயல்பாட்டில் இருப்பார்கள். இதன் காரணமாக உங்கள் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும் மற்றும் நீங்கள் அதற்கு தகுந்தவாறு தங்களுடைய தேகத்தை பராமரித்து பொருத்தமாக இருப்பீர்கள். அடுத்து கடக ராசி. ரிஷபராசியில் புதன் சஞ்சாரிப்பதால் உருவாகும் சதுர்கிரக யோகம் கடகராசி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த மகிழ்ச்சியை உங்கள் குடும்ப உறுப்பினருடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு புதிய வீட்டை வாங்குவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அல்லது உங்கள் நீங்கள் குடியிருக்கும் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம். அந்த வீட்டில் உள்ள பழுதுகளை நீப்பது நீக்குவதற்குண்டான நடைமுறையை நீங்கள் எடுத்து நடக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் தொழிலை பற்றி பேசும்போது உங்கள் வேலையில் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். இதனால் உங்கள் இலக்குகளை அடைய உங்களுக்கு உதவும். வியாபாரம் செய்யும் கடகராசி மக்களுக்கு இந்த காலகட்டம் நல்லதாக இருக்கிறது. காரணம், இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக ஆதாயத்தை தரும் லாப நிலையில் கிரக நிலையில் உங்களால் உங்களை பார்வை செய்து மேம்படுத்துகிறது. பொருளாதார நிதி கண்ணோட்டத்தில் பார்க்கும்பொழுது கடகராசி மக்களுக்கு அதிர்ஷ்டம் முழுமையாக இவர்கள் பக்கம் இருக்கிறது. எனவே நீங்கள் சம்பாதிப்பதுடன் பணத்தை சேமிப்பீர்கள். மேலும் நீங்கள் வெளிநாட்டு வருமான மூலங்களிலிருந்தும் பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் துணையுடன் உங்கள் உறவு நன்றாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பழ பார்க்க முடியும். உங்கள் வாழ்க்கைத்துடன் நீங்கள் ஒரு உயர் மதிப்புகள் கொண்ட ஒரு தொடர்புடன் மகிழ்ந்து வாழ்வீர்கள். இது தவிர உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதனால் தாங்கள் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் சூழ்நிலை உங்களை உணர வைக்கும். இருப்பினும் கூட உங்கள் அன்றாட வழக்கில் வழக்கத்தில் தியானம் மற்றும் நடைப்பயிற்சி, தேக பயிற்சி சேர்ப்பது உங்களுக்கு பயனளிக்கும் என்று தெரிகிறது. அடுத்து கும்பராசி மக்களுக்கு கும்பராசி மக்களுக்கு இந்த சதுர யோகம் மிகவும் நன்மை பயக்கும் சூழலை கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த காலகட்டத்தில் தங்கள் வேலைவாய்ப்புகளை இவர்கள் நலமாக பெறலாம். இதனால் இவர்களுக்கு மிகவும் திருப்திகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த வேலைவாய்ப்பு இருக்கும். மேலும் தங்கள் வேலையில் பதவி உயர்வு கிடைக்க சிலருக்கு வாய்ப்புகள் உள்ளன. இதனால் இவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழலும் உருவாகி நலமுடன் வாழ்வார்கள். தொழிலில் செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வரும் கும்பராசி மக்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மேலும் தங்கள் வியாபாரத்தில் நீங்கள் செய்யும் புதிய உத்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஆதாயத்தை பெருக்குவதாக இருக்கும். இதனால் உங்கள் வியாபாரம் விரிவடையும். தங்களின் நிதி வாழ்க்கையை பற்றி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் கும்பராசி மக்கள் பணம் சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் உங்கள் மூதாதையர் சொத்துக்களிலிருந்து எதிர்பாராத திடீர் பணவரவும் அல்லது சொத்து சுகம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை கும்பராசி மக்களுடைய தங்கள் கூட்டாளருடன் மறக்க முடியாத நேரத்தை செலவிடுவார்கள். அவர்களுடன் வேடிக்கையாக இருப்பார்கள், மகிழ்ந்து வாழ்வார்கள். இந்த சூழ்நிலையில் அன்பும் பரஸ்பர புரிதலும் மிகவும் வலுவடையும். மேலும் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கையில் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவீர்கள். இதன் காரணமாக கும்பராசி மக்கள் நல்ல ஆரோக்கியமாகவும் திடகாத்திரமாகவும் மகிழ்ந்தும் வாழக்கூடிய சூழல் இந்த புதனுடைய சஞ்சாரத்தால் உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் அமைகிறது என்பதை உணர்ந்து நலமுடன் வாழ்வார்கள். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தியாக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.